Hi friends, welcome to Geetha samayal. எல்லாரும் ஆ- ஆயுத பூஜை சாமி கும்பிட்டாச்சா? எங்கள் வீட்டில் இன்னும் கும்பிடல. நேற்று செவ்வாய்க்கிழமை, எதையும் துடைக்கலை, பெருக்கலை, அஹ் பூஜை சாமான்லாம் அலம்பலை. அதனால் இன்றைக்கி தான் சாயங்காலம் கும்பிட போகிறோம். அதனால் சிம்பிளாக ஒன் பாட் ரெசிபியாக பண்ணிடலான்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள், வெஜிடேபிள் ரைஸ் பண்ணிட்டேன். சூப்பராக வந்திருக்கு. ஒரு பன்னெண்டரைக்கு தான் பண்ணேன். நல்லா உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். ஏன்னா இந்த ரைஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் சூடாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். நல்லா பட்டாணி,
நல்லா ட்ரையாக பன்னீர் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன்.
வெறும் மிளகாத்தூள், உப்பு, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு ஊற வச்சுட்டு தோசைக்கல்லையே ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். சூப்பராக இருக்குது. எண்ணெயில் போட்டால் ரொம்ப சொத சொதன்னு இருக்கும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கொஞ்சம் பழையது இருக்குது. ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன். சாப்பிடும் போது மிக்ஸ் பண்ணிக்கலான்ட்டு தயிரும் எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் இதுதான் சிம்பிள் லஞ்சு. இன்றைக்கி மதிய சாப்பாடு பார்த்தீங்க, நாளைக்கு மதிய சாப்பாடு என்னன்னு பார்க்கலாம். பாய்.